Paul சொல்றான், பவுல் ஓகே ஓகே ஒரு நிமிஷம் பவுல் வசனங்களை பார்த்துறோம். பரீட்சை, இது வந்து பரீட்சை அப்படிங்கிறான். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 5 6 5 6 7. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 6 7 8 வந்த இந்த பரீட்சை விஷயத்துல அவன் பரீட்சை, இங்க சோதனைக்கு இன்னொரு பேர் கொடுத்திருக்கிறான், பரீட்சை. மேலும் நீங்கள் ஒரு பொல்லாங்கும் செய்யாதிருக்கும்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன். நாங்கள் பரீட்சைக்கு நிற்கிறவர்கள் என்று காணப்படும் பொருட்டல்ல, நாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் போல் இருந்தாலும் நீங்கள் நலமானதை செய்யும் பொருட்டே விண்ணப்பம் பண்ணுகிறேன். அடுத்தது 2 தீமோத்தேயு 3:8. இவர்கள் துர்ப்புத்தியுள்ள மனுஷர்கள், விசுவாச விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்கள். முழுசா படிக்கிறேன். 2 தீமோத்தேயு 3:8, 2 தீமோத்தேயு 3:8. யன்னேயும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். இவர்கள் துர்ப்புத்தி உள்ள மனுஷர்கள், துர்ப்புத்தி உள்ள மனுஷர்கள், விசுவாச விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்கள். விசுவாச விஷயத்துல பரீட்சைக்கு நிக்கலன்னா அவன் வந்து எல்லா துர்ப்புத்தி வேலையும் பண்ணிக்கிட்டு இருப்பான், எல்லா துன்மார்க்க வேலையும் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆமா, இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க விசுவாச விஷயத்துல பரீட்சைக்கு நில்லாதவங்க. விசுவாசத்துல அதாவது சோதிக்கப்படுறது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் கண்காணியா இருக்கிறான், உதவிக்காரன்னா அவன் முதலில் முந்தி சோதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பவுல் சொல்லி இருக்கிறார். சோதிக்கப்படாம ஒருத்தன் ஊழியம் பண்ணுறான் அப்படின்னா அவன் பேய்க்கு தான் ஊழியம் பண்ணுவான். சோதனையில வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும். அவனுடைய விசுவாசம் அங்க என்னன்னா ப்ரூவ் ஆகணும், பரலோகத்துக்கு ப்ரூவ் ஆகணும், பேய்களுக்கு தெரியணும், இவன் டேஞ்சர், நிற்பான், ஆமா இவன் நிற்பான், அசராம நிற்பான் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகணும். பரீட்சைக்கு நிற்கணும், சோதனைக்கு நின்று பிசாசுக்கு எதிர்த்து நின்று சோதனையை என்ன பண்ணணும், மேற்கொள்ளணும். போன வாரம் பார்த்தோம், 7 சபைக்கு என்ன சொன்னாரு? ஒரே வார்த்தை, ஓவர் கமர்ஸ், ஜெயம் கொள்கிறவன் அவனோ, ஓவர் கமர்ஸ்.
ஜெயங்கொள்றோம்.
ஸோ இது ஒருத்தன் ஊழியம் பண்றான், மேய்ப்பன் ஊழியம் பண்றான். எந்த ஊழியம் இயேசுவுக்காக ஒரு ஒரு பலனோட ஒரு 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 பவரோட ஒருத்தன் ஊழியம் பண்ணணும்னா அவன் சோதிக்கப்பட வேண்டியது, முந்தி சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். சோதனையில வெற்றி பெறணும். இப்ப இந்த மகா ரேவதிலாம் உள்ள வர்றதுக்கு முன்னாலே சோதிக்கப்பட்டுட்டா, மரணம் வரைக்கும் போயிட்டு வந்துட்டா, மரணம் வரைக்கும் நம்ம போயிட்டு போயிட்டு வந்துட்டா. இப்ப இந்த மகளுக்கு இந்த உள்ள லைன்ல வந்தோன்னா பெரிய சோதனை கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அங்க வேலை கொடுத்தாச்சு. மரணம் வரைக்கும் போய் அவங்கள அவங்க அம்மாவும் பிடிச்சி எல்லாத்தையும் மரணத்தை வென்று வந்தாச்சு. இன்னைக்கு வந்தாச்சு.
எல்லாருக்கும் வியாதியெல்லாம் கிடையாது. அதுக்காக வியாதியை கொடுத்து அவர் அப்படிலாம் பண்ண மாட்டார். ஆமா, அது வர்றதுக்கு முன்னால, இயேசுக்குள்ள வர்றதுக்கு முன்னால, இயேசுக்குள்ள வந்து ஐசியூலாம் கிடையாது. நான் ஐசியூல போய் படுத்துக்கிட்டு இயேசுப்பா என்ன சோதிக்கிறேன், கிடையாதுடா. அது யாக்கோபு வச்சு சொல்றான், நீ உன் பாவத்தினால பிள்ளை பெத்து அதனால உள்ள கிடக்குற, ஐசியூல கிடக்குற. அதை நம்ம பார்ப்போம், யாக்கோபுல பார்ப்போம். பாவத்தினால வந்த சோதனை, ஐசியூல போய் படுக்கிறாங்கன்னா பாவத்தினால வர்ற சோதனை, தேவன் வந்து அதை கொடுக்க மாட்டாரு. அவர் சோதனைன்னா இயேசு எப்படி இயேசு படுத்தாரா? வியாதியில படுத்தாரா? பவுல் வியாதியில படுத்தான். ஒருத்தர் ரொம்ப வியாதியில படுத்தான். டா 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 எங்க யாருக்கு வசனம் கிட்ட ஓடி போயிட்டாங்க. அவனுக்கு ஏதோ ஒரு குறை இருந்தது. ஆமா, உன் பலவீனத்துல என் பலவீனம் போடப்படும் ஒரு பலவீனம். ஆனா அந்த பலவீனம் அவனுடைய ஊழியத்தை தடுத்துதா? அந்த பலவீனம் அவனுடைய ஊழியத்தை தடுத்தா? அவங்க அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. வியாதி உண்டு எல்லாருக்கும், அது நார்மல் தான். இதை சொல்றதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அது உண்டு எல்லாருக்கும், ஏன்னா அவங்களுக்கு இருக்கு உண்டு. வியாதி பாவத்தினால, பெரும்பாலும் பாவத்தினால. ஆமா, மற்றபடி ஒரு அவருடைய நாம மகிமைப்படுறது. இந்த பிள்ளைக்கு, இந்த மகளுக்கு கையில 2 துண்டா உடைஞ்சிருந்தது, சரியா போச்சு. இது தேவனுடைய நாம மகிமைப்பட. தேவனுடைய நாம மகிமைப்படனா ஒரு இம்பாசிபிள் வியாதி அப்படியே ஸ்பாட்ல குணமாகும். அது எக்ஸ்ரேயோட அந்த மக காமிக்கிறா. ஒவ்வொருத்தரும் நீங்க சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணணும், இந்த மக சயின்டிபிக்கா இந்த பார்த்துட்டு சாகு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். கை துண்டா இருக்கு, இந்த கை மொழி பகுதியிலையும் துண்டு, கீழே துண்டு, 2 துண்டு தனியா கிடக்குது. அந்த பீஸ் வந்து தனியா அப்படி இருக்கு. இந்த எலும்பு கூடி இப்படி எப்படி கிராஸ் வைக்கிற மாதிரி அந்த துண்டு நான் வேற பக்கம் போறேன்னு இருக்குது. ஆமா, அப்படி கிடக்குது. ஆனா அடுத்த இதுல பார்த்தா நார்மலா இருக்கு. கையெல்லாம் பிடிச்சி இழுத்தா நார்மல். இது வந்து தேவனுடைய நாம மகிமைப்பட. இது நான் ஏற்கனவே ஒரு பார்த்துருக்கேன். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, இந்து பிள்ளைக்கு அப்படியே வால்வு, ஹார்ட் வால்வு, ஒரு ட்ரைனிங்க்கு வந்த பிள்ளைக்கு அந்த கிராமம், அவங்க கிராமம் இயேசுவை பத்தி பேசவே கூடாது, பேசினா அடிச்சிருவாங்க, யாரும் உள்ள போக முடியாது. அப்படிப்பட்ட கிராமத்துல இருந்து அந்த பொண்ணு ட்ரைனிங்க்கு வந்திருக்கு. அங்க அவளுடைய ஹார்ட் வால்வு ஃபெயிலியரை ஸ்பாட்ல ஏசப்பா குணப்படுத்தி இறங்கி ஓடு மகளை, கீழே இறங்கி ஓடினா மேலே வந்தா இறங்கி ஓடி வந்தா ட்ரைனிங்ல ஒரு பையனை வச்சு கையை வச்சு கட்டுற, முதுகுல வை கை வச்சுக்கோ, தங்கச்சி முதுகுல கை வை அப்படின்னா கட்டளை போடு, இயேசு நாமத்துல ஹார்ட் வால்வு நார்மலா கட்டளை போடு அப்படின்னு கட்டளை போட்டு மழை இப்போ ஒரு கீழே போயிட்டு வா, படி இறங்க, நடக்க முடியாதவா, படி இறங்கி ஓடி ஓடி வந்தா குணப்படுத்தினார். தேவனுடைய நாமம் மகிமைப்பட. ஸோ பொதுவா வியாதி வந்து பாவத்தினால. மத்தேயு 9:2 சொல்றாரு, மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஆனா இன்னொரு இடத்துல கொடுக்குறாரு, யோவான் 5 அவர் சொல்றாரு, இவன் செய்த பாவமா, இவன் யோவான் 9 இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த இல்ல, தேவனுடைய நாமம் மகிமைப்பட. தேவனுடைய நாமம் மகிமைப்படுனா யாருக்கு? யாருக்கு? இவங்க வந்து இயேசுக்குள்ளே வரல, அந்த பிள்ளை வெளியில இருந்தாங்க, மகிமைப்பட்டுருச்சு வந்துட்டாங்க. இவன் உட்கார்ந்துருக்கான் 20 வருஷம் 30 வருஷம் சர்ச்சை போய் ஒரு பிரயோஜனம், அவனுக்கே பிரயோஜனம் இல்லாத பையன் அவன்.
அவனுக்கு பிரயோஜனம் இல்லாத பையன் அவன் இவனுக்கு ஒரு வியாதி போய் படுத்தினா, எப்பா தேவன் அந்த வியாதி எனக்கு கொடுத்துருக்கிறார், அவர் அப்படி சோதிக்கிறவர் இல்லைன்னு யாக்கோபு வச்சு கொடுத்துருக்கிறார், கிடையாது. ஆமா ஆமா, இது அப்படி இருக்குன்னா அவன் வெளியில இருக்கிறான், அவனை உள்ள கொண்டு வருவார், அப்படியே குணப்படுத்தி உள்ள கொண்டு வருவார். கரெக்டா இந்த மகளுக்கு, ரேவதி மகளுக்கு மாதிரி உள்ள கொண்டு வருவாரு, அப்புறம் வல்லமையா பயன்படுத்துவார். இதுதான். ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும், வியாதியினால இயேசு சோதிக்கிறவர் அல்ல. வியாதி இருக்கு, நம்ம விசுவாச வாழ்க்கையில இருக்கு, வியாதி இருக்குன்னா நமக்குள்ள என்ன பாவம் இருக்குங்கிறத பார்த்து அறிக்கப்படணும். சில சமயம் விச் கிராஃப்ட்னால ஏவுனதுனால லேண்ட் ஆயிருக்கும். பட் which craft ஏவுனனால நம்ம மேல வருதுன்னா நம்ம ஓப்பனிங் கொடுத்தா தான் அது உள்ள வந்து அடிக்கும். ஸோ அப்போ வந்து அதை என்ன பண்ணணும், விரட்டிக்கிட்டே இருக்கணும், வெளியில விரட்டணும், வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும், நின்றக்கூடாது. பலவீனம் இருந்தால் நின்றக்கூடாது. பவுலுக்கு ஏதோ ஒரு பலவீனம், ஆனா அவன் ஊழியத்தை நிறுத்தினானா, அவன் எங்கேயாவது ஊழியத்தை நிறுத்தினான்னு எங்க இருக்குதா? ஒரு நாள் படுத்து கிடந்தான், சோர்வா படுத்து கிடந்தான், ஏதாவது வசனம் இருக்கா? இல்லவே இல்லை. அதை பார்க்க மாட்டாங்க, அதை பார்க்க மாட்டாங்க. அவன் கடைசி வரைக்கும் இயேசுவுக்காக வேலை பண்ணி ரத்த சாட்சியா மாறிச்சான். One man army. Paul வந்து பைபிள்ல இயேசுவுக்கு அடுத்தது ஒன் மேன் ஆர்மி, ஒரே ஒரு ஒன் மேன். இந்த பைபிள்ல புதிய உடன்படிக்கையில இயேசுவுக்கு அடுத்தது ஒரு மனுஷன் தான் தென்படுறான், பவுல் அப்போஸ்தலன் தான். ஒன் மேன் ஆர்மி இயேசுவுக்கு அடுத்தது. அவருடைய வேலையை அவ்வளோ பவர்ஃபுல்லா முடிச்சு அக்காம்ப்ளிஷ் பண்ணிட்டான். One man army. அவன் சொல்றான், எனக்கு என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லிட்டார். ரைட், அதோட நான் வேலை பார்த்தேன். ஆனா அதோட வேலை பார்த்தேன், அதான் முக்கியம். எனக்கு ஒரு பலவீனம் இருந்தது, அதனால நான் படுத்து தூங்கிட்டேன், இது இல்லை. எனக்கு ஏசப்பா கொடுத்துருக்காரு, ஒரு பாடு கொடுத்துருக்காரு, நான் அனுபவிச்சுட்டு ஐசியூல படுத்திருக்கேன், இது இல்லை. ஆமா, அவன் பட்டு அவனை அடிச்சாங்க, கல்லெறிஞ்சாங்கன்னு அப்படியே அவனை கொன்னுட்டாங்க. ஆக்சுவலி அவன் எந்திரிச்சு நடந்து போனான். வசனம் இருக்கு, பயங்கரமான இதெல்லாம் இருக்கு, பயங்கரமான பாடுகள்ல அவன் போயிருக்கிறான், பயங்கரமான பாடுகள்ல போயிருக்கான். படிச்சா அவ்வளோ அவ்வளோ கடினமானது. ஆமா, ஓகே. ஸோ நமக்கு புரிஞ்சுக்கணும், அதெல்லாம் அனுமதிச்சிருக்கிறாரு. ஆனா அது எதுவும் அவன் ஊழியத்தை தடை பண்ணல. பவுலோட ஊழியத்தை எதுவும் தடை பண்ணல. ஆமா, வேணா படிங்க அப்போஸ்தலர் 13. அவனை வந்து செத்துட்டான்னு சொல்லி அவனை தர தரன்னு இழுத்துட்டு போடுவாங்க பாருங்க.
விஷப்பாம்பு கடிச்சிரும்.
அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 19, அப்போஸ்தலர் 14:19. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து, யார் வந்தா? யூதர்கள் தான், எதிரி கிடையாது, வெளியாளுக்கு புறஜாதி கிடையாது.
யூதர்கள்
யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியில் இழுத்து கொண்டு போனார்கள். செத்துட்டான்னு சொல்லி என்ன இது, கல்லெறிஞ்சுன்னா கல்லுன்னா சாதாரண இல்லை, கொல்லுறதுக்காக கல்லெறிஞ்சிருக்கிறாங்க. ஸ்டேவான் ஒரு நிமிஷத்துல செத்து போயிட்டான், அதேதான் இவனுக்கு. ஆனா இவன் செத்துட்டான், செத்துட்டான்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போனா பாடி எப்படி இருக்கும்? என்ன அது, இது ட்ரே வச்சா இழுத்துட்டு போறாங்க, தரையில தர தரன்னு கல்லு மண்ணு தரையில இழுத்துட்டு போறாங்க. சீஷர்களை இழுத்து கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்துக்குள் பிரவேசித்தான்.
செத்துட்டான்னு போட்டாச்சு, தூர போட்டாச்சு. எவ்வளவு தூரம் இழுத்துட்டு போனாங்கன்னு தெரியாது, போட்டு போயிட்டாங்க. சீஷர்கள் சூழ்ந்து நிற்கிறேன், எந்திரிக்கிறான். எழுந்திரிச்சிட்டு, எப்பா நான் கொஞ்சம் அந்த கையெல்லாம் கட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுத்த பாடு, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறப்பா அப்படியே சொன்னா வசனம் பாருங்க, ரொம்ப பயங்கரமா இருக்கு. சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து, செத்தாலும் எந்திரிக்கிறான், எழுந்து பட்டணத்துக்குள் பிரவேசினான். எந்த பட்டணத்துல இருந்து தூக்கி வெளியே போட்டாங்களோ அந்த பட்டணத்துக்குள் பிரவேசிக்கிறான். இதெல்லாம் வாரியர். ஆமா, 22. சீஷர்களை மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆமா, ஓகே. சோ
ஏன்பா எனக்கு இந்த சோதனை கேட்கல?
அது கேட்கல, அது கவிதா மக மாதிரி கேட்கல.
எனக்கு மட்டும் ஏன் சோதனை?
இனிமே கேட்க மாட்டா மகா, இனிமே ஜென்மத்துக்கு என் மகன் கேட்க மாட்டா.
இனிமே கேட்க மாட்டாங்க.
இந்த வாரமே எனக்கு வித்தியாசமா ஏசப்பா நடத்துனாரு.
ஆமென்.
நடத்தினார மகளை.
ஆமென்.
இருங்க இருங்க இருங்க, அவங்களுக்கு அந்த மைக்கை கொடுங்க.
சூப்பர்.
இந்த வாரம், போன வாரம் கேட்ட கேள்விக்கு இந்த வாரம் மகளை எப்படி ஏற்று வழி நடத்திருக்காரு கொஞ்சம் கேட்போம் கொஞ்சம். கேமரால வராங்களா மகா? எங்க வரீங்களா மகளே? கேமரால வரீங்களா? நீங்க வரீங்க, கார்னர்ல வரீங்க. சொல்லுங்க மகளே, கவிதா மகளே சொல்லுங்க.
இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமேன் மகளே.
லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் வீக் வந்து நான் கேட்டேன், உங்ககிட்ட இந்த கொஸ்டின் பிரதர்கிட்ட கேட்டேன், திரும்ப உங்களை கேட்டேன்.
ம் ம்
ஆனால் நிறைய கற்றுக்கொண்டேன் அந்த வசனம். நான் கேட்ட கேள்வி என்னவோ, நான் இயேசுவை விட்டு பின் வாங்கணும்னோ என்னவோ தெரியல. நான் அந்த கேள்வியை கேட்டதுனால நிறைய வசனங்களை வந்து கற்றுக்கொண்டேன்.
ம் தம்பி கொஞ்சம் தலையை பின்னால் எடுத்துக்கோங்க, அவங்க மகன் அவங்க மறைக்கிறது.
ப்ளஸ் வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு ஏசப்பா நான் இப்படி கேட்டேனே இப்படி கேட்டேனே ஒரு மனசு கொஞ்சம் உறுத்திட்டே இருந்தது.
கேமரா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே மகா. ம்
அப்புறம் ஏசு நான் வந்து பைபிள் படிச்சுட்டே இருக்கேன். இந்த வாரம் ஃபுல்லாக யோவான் 17 படிச்சுட்டே இருக்கேங்க சார்.
ம்
நான் படிச்சுட்டே இருக்கேன்.
ம்
அது எனக்கு இவ்வளோ நான் அடிக்கடி படிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த வாரம் நடத்தின விதமே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
ம் ம்
அவர் இயேசு வந்து சொல்றாருல்ல, பிதா கிட்ட வந்து பரிந்து பேசுறாரு.
ம் ம் பரிந்து பேசுறாரு.
பரிந்து பேசும்போது அந்த வசனம் படிச்சு பாருங்க, 5 பிதாவே, இது 6, நீர் உலகத்தில் தெரிந்து கொண்டு எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன்.
ம் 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 ம்
அப்படி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். பிதா உலகத்தில் தெரிந்து கொண்டுனா அப்ப என்னையும் ஏசப்பா தெரிந்துட்டு இருக்காரு அப்படி ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஆமென். ம் ம்
உலகத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல எத்தனை பேர் இருந்தாங்க, என்னை வந்து பிதா தெரிந்தெடுத்து இயேசுகிட்ட கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
இது தெரியாம இருந்துட்டேனே ஏசப்பா அப்படின்னு சொல்லி திரும்ப நான் வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க சார்.
<laughs>
அதோட இல்லாம 15 பாருங்க, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ம் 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 ஆமென் ஆமென்
நம்ம வந்து நமக்காக ஏசப்பா எப்படி வேண்டுதல் செய்யறாரு, தீமை நின்று காத்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுன்னு ஏசப்பாவே நமக்காக வேண்டுதல் செஞ்சிருக்காரு.
ஆமென் ஆமென். கரெக்ட், பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு தொடர்ந்து.
நம்ம அதெல்லாம் பார்க்காம இருந்துட்டோமே திரும்ப ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். திரும்ப வந்து நித்திய ஜீவன் சொல்றாரு.
ம் ம்
அப்புறமா நானாவே கேள்வி கேட்டுக்கிறேன், what is நித்திய ஜீவன் என்றால் என்ன?
what is நித்திய ஜீவன்?
அப்படின்னு சொல்லி, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீ அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ம் ம்
ஓ பாரு ஏசப்பா ரொம்ப நன்றிங்கப்பா, ரொம்ப நன்றிங்கப்பான்னு சொல்லிட்டே இருக்கிறேன்.
ம் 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 ஆ ம்
கீழே வந்தீங்கன்னா அப்புறம் இயேசு திரும்ப சொல்றாருல்ல, நீ 8, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமா அறிந்தார்னு ஏசப்பா பிதா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
வார்த்தை, வார்த்தைன்னா என்ன, வார்த்தை என்றால் என்ன?
ம் ம்.
நானாவே கேள்வி கேட்டேன். திரும்ப யோவான் 1:1, ஆதியிலே வார்த்தை இருந்தது,
இங்க கேள்வி கேட்டோம்னா அங்க நிறைய கேள்வி வந்துருச்சு, கவுண்டர் கேள்வி வந்துருச்சு.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
ம் ம் ம்
அந்த அதுல இருந்து 4 வசனம். சரி, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், பட் இருந்தாலும் அதுக்குள்ளேருந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆழமா நான் இயேசுக்குள்ள போறதுக்கு இயேசுப்பா ரொம்ப கிருபை செஞ்சாருங்க சார்.
ம் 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 ம். ஸோ இனிமே வந்து ஏன் எனக்கு இது வந்தது சொல்ல மாட்டீங்க?
கேட்கவே மாட்டேன் சார் மதியமே. ஆனா ஒரு சோதனை மதியம் வந்துச்சுங்க.
அது கொஞ்சம் Test வரும்ல.
கொஞ்சம் பில்லு வந்து நான் பிரின்சிபல்கிட்ட சைன் வாங்க போனேன் சார்.
ம் ம்
அவங்க வந்து நான் சார் போன மாசம் ஒரே ஒரு நாள் ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன்.
ம்
அப்போ வந்து ரொம்ப முடியல எனக்கு, அதனால அவங்க ஸ்டாஃப் ரூம்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண. அவங்க ஒன்று சொல்றாங்க, நீ அன்னைக்கு 3/4 மணி நேரம் எங்க போன, உன் ரூமை நான் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நான் நினைச்சேன்னா உனக்கு மெமோ கொடுத்துருவேன், நான் ஒன்று நினைச்சேன்னா என்ன வேணாலும் செய்வேன்னாங்க.
ம் ம் ம். ஆ. ஓ,
எப்போ மேடம்னு சொன்னேன்.
பொய்யாய் சொல்வார்களானால். ஆ, கரெக்ட். ஆ.
எல்லாத்தையும் நான் பொறுமையா கேட்டுட்டு எப்பயுமே நான் எதிர்த்து பேசுவேன் சார்.
ம் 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 ம்
அண்ணா நியாயமானதுக்கு எதிர்த்து பதில் சொல்லிடுவேன். இன்னைக்கு அவங்க அவ்வளோ பேசுறாங்க, மெமோ கொடுத்துருவோன்னா யாருன்னு தெரியுமா, அப்படியா அப்படியான்னாங்க.
ம்
மேடம் நான் எப்படி வேலை செய்வேன்னு உங்களுக்கு தெரியும், நான் வேலை செஞ்சு காமிச்சிருக்கேன்.
ம். சாப்பிடுங்கம்மா. ம்.
நீங்க வந்து வீடியோ எடுத்து போட்டாலுமே சரி, ஏசப்பா வந்து கண்டிப்பா வந்து அதை பார்த்துக்குவாரு மேடம்னு சொல்லிட்டு 3 தடவை சொன்னேன்.
இந்த மூமெண்ட் பண்ணாதீங்க, மூமெண்ட் பண்ணாதீங்க. ம் ம் ம். ஆ.
மேடம் நீங்க 3/4 மணி நேரம் வீடியோ எடுத்தாலும் சரி, 1 மணி நேரம் வீடியோ எடுத்தாலும் அபாண்டமா பழி போட்டீங்கன்னா ஏசாமி பார்த்துக்குவாங்க மேடம் அப்படி 3 தடவை சொல்லிட்டு நான் மட்டும் வந்துட்டேன் சார்.
ம் ம். <laughs> ஆ,
ஏசப்பா இன்னைக்கே வந்து அந்த அதை வெற்றி கொள்ளும்படி எனக்கு கிருபை செஞ்சார்.
செஞ்சுட்டாரு.
ஏஸ்
இனிமே எனக்கு ஏன்னு சொல்ல மாட்டேங்க. டார்கெட் வரும். 4 தடவை ரிவர்ஸ் அடிச்சீங்கன்னா போதும், அவ்வளவுதான்.
ஆமா சார். இந்த 17வது அதிகாரம் நான் நிறைய டைம் படிச்சிருக்கேன்.
17 இல்ல, இனிமே மத்தேயு மார்க் லூக்கா எந்த அதிகாரம் எடுத்தாலும் ஏசப்பா பேசுவார்.
யோவான் 17 சார்.
ஆமா, அது பலப்படுத்தும்.
அப்படியே ரொம்ப இல்ல இந்த
எல்லா வசனமும் ஒண்ணுதான். பவர், இயேசுவோட வசனம் அவ்வளவு பவர். ம்
நமக்காக ஏசப்பா வேண்டிக்கிறாரு. திரும்ப அவங்கள பிடிக்க வரும்போது திரும்ப படிக்கிறேன். நான் அதை எபிகிட்ட வந்து சொல்றேன், அவங்க எல்லாரும் வராங்க, கள்ளர் அவங்களாம் இந்த பரிசேயர் ஏசப்பாவை பிடிக்க வராங்களா சார் கெத்செமனே தோட்டத்துல.
ம். மகளே. ம் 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 ம்
வந்தவுடனே நான் தான் ஏசுன்னு பின்னாடி விழுந்துட்டாங்க.
ம்
அது சொல்லவே இல்லையம்மா படத்துலன்னு சொல்லுச்சு.
ம் ம்
இதோ வசனம் சொல்லுதுமா, விழுந்ததுன்னா பாத்துக்க, விழுந்துதான் எழுந்திருச்சு ஏசப்பாவை பிடிச்சிருக்காங்க. அதுல எத்தனை பேர் சார் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
நான் அப்படியே யோசிக்கிறேன். அப்புறம் யோசிச்சு ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
<laughs>
ரொம்ப ஏசப்பா கூட ஒன்றிட்டேங்க சார் நான்.
அவர் நமக்காக உயிரே கொடுத்திருக்காரு மகளை.
ஆமா.
நம்மளை ரட்சிக்கப்பட வைக்கிறதுக்கு, அவருக்குன்னு பர்மனன்ட் ஆதாயப்படுத்தி கொள்றதுக்காக சிலுவையில கொடூரமான முறையில உயிரை கொடுத்து உயிர் தெழுந்திருக்கிறாரு. அதனால அவரை வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டிய தேவையே இல்லை. எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ உங்களுக்கு எல்லாரும் கரங்களை தட்டி சகோதரி பலப்பட்டதுக்காக போன வாரம் அந்த மகா கேட்ட ஒரு கேள்விக்கு எவ்வளவு நேரம் இன்னும் அது வீடியோ ஃபுல்லா எடிட் பண்ணல. நீளமான பதில், நீளமான பதில வசனத்தின் மூலம் ஆவியானவர் கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு பதில் இப்போ ரிசல்ட்டை பாருங்க, ஒரே வாரத்துல ரிசல்ட் பாருங்க. மகளுக்கு ஒரு டெஸ்ட் வந்தாச்சு, டெஸ்ட்ல ஓவர் கம் ஆயாச்சு. டெஸ்ட்ல ஓவர் கம் ஆறது ரொம்ப முக்கியம். ஆனா அவர் ஓவர் கமாக வைக்கிறார். ஆமா, சோ நம்ம கவனமா பார்க்கணும். நம்மளுடைய பாவத்தினால இல்லைன்னா சில நேரம் அவர் அனுமதிக்கிறார். சில இப்ப பவுலுக்கு வந்து அவ்வளோ அடிபட்டிருக்கான், உடம்பு முழுக்க அவ்வளோ காயம், அவ்வளோ காயம் இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடர்ல அவன் பாடியில இருந்திருக்கலாம், சின்ன ஒரு இடர்ல இருந்திருக்கலாம். அவன் பட்ட காயங்கள் அதை படிப்போமா? 2 கொரிந்தியர் 11 பவுல் பட்ட பாடுகள் 2 கொரிந்தியர் 11 பயங்கரமானது. அதுல அவனுக்கு ஏதோ ஒரு சின்னதா ஒரு தழும்பு ஒண்ணு இருந்திருந்ததுன்னா ரொம்ப நியாயமானது. அது அவனுக்கு கொஞ்சம் இடரலா இருந்ததுன்னா அதை எனக்கு கிளியர் பண்ணி கொடுங்கப்பான்னு கேட்டிருக்கலாம். அவர் வந்து இல்லை இல்லை என் கிருபை உனக்கு போதும், அப்படியே கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவன் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறான். ஆனா அவன் அந்த அந்த இடரலின் நிமித்தம் அவனுக்கு என்ன உபாதையோ அதன் நிமித்தம் ஊழியத்துக்கோ அவனுக்கோ பாதிப்பு இல்லை, தொடர்ந்து வேலை பண்ணியிருக்கான். அதுதான் முக்கியம். பாருங்க அவன் பட்ட பாட பாருங்க. 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 22ல இருந்து படிக்கிறேன். அவர்கள் எபிரேயரா? நானும் எபிரேயன். அவர்கள் இஸ்ரவேலரா? நானும் இஸ்ரவேலன். அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா? ஆம், நானும் ஆபிரகாமின் சந்ததியான். அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம். புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன். இப்ப படிக்கிறேன். அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன். யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன். 39 கசையடி. இயேசு ஒரு தடவை தான், இவனுக்கு 5 தடவை கிடைச்சிருக்கு. 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன். ஒரு தரம் கல்லெறியுண்டேன். கல்லெறியுங்கிறது சாகிறதுக்கு தான், பொழைக்க முடியாது. அவன் செத்து உயிரோடு வந்திருக்கான். அந்த வசனம் படிச்சோம். 3 தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன். தண்ணியில கடந்திருக்கான். அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும், கள்ளரால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண் விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவ்வளவு இருக்கு, இவ்வளவு இருக்கு. அவன் கடைசியில சொல்றான், இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
அவனோட ஃபோக்கஸ் அடுத்த வசனம் சொல்றான், ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாகிறது இல்லையோ, ஒருவன் இடரெல்லாம் என் மனம் எரியாது இருக்குமோ? இவ்வளவு அடிபட்டவன் இவனுக்கு ஒரு சின்னதா ஒரு உபாதை இருக்கு, எதை பாதை நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். என் கிருபை உனக்கு போதும், அதோட ஒர்க் பண்ணு அப்படின்ட்டாருன்னா அவருக்கும் அவனுக்கும் உள்ளது அண்டர்ஸ்டாண்டிங்கு. ஆனா அதனால பவுலுடைய ஊழியத்துக்கு தடை இருந்ததா? இல்லவே இல்லை. அவன் கடைசி வரைக்கும் ஒன் மேன் ஆர்மியா இருந்துட்டு போயிருக்கான். இயேசுவுக்காக ரத்த சாட்சியாக மறிச்சிருக்கிறான். ஸோ அதுதான் முக்கியம். ஆமா, அவனுக்கு வியாதி இருந்தது, அதனால எங்களுக்கு வியாதி இருக்கு, நாங்க படுத்துக்கிறோம், ஐசியூல போய் படுத்துக்கிறோம். இவன் களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு ஐசியூல போய் படுத்து கிடக்குறான் பாவத்தினால. ஆமா, பாவத்தினால. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும், பரீட்சை சோதனைங்கிறது விசுவாச சோதனை. அந்த சோதனையில அவர் நம்மளை வெற்றி பெற வைக்கிறதுக்காக கொடுக்குறாரு, நம்மளை அவர்கிட்ட ஊன்ற கட்டுறதுக்காக கொடுக்குறாரு. அடுத்தது வரங்களை கிருபைகளை கொடுக்கறதுக்காக. நம்ம வந்து ஸ்ட்ராங்கா அவரோட இருக்கிறோங்கும் போது அவருக்காக ரொம்ப வல்லமையா வேலை பண்ணலாம். சோதிக்கப்படாதவன், சோதனையில வெற்றி பெறாதவன் அவருக்கு வல்லமையா வேலை பார்க்க முடியாது, முடியாது. ஆமா, விசுவாசிக்குரிய அடையாளம் இருந்துகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். இடையில ஒரு லெவல் வந்தவொடனே சோதிப்பார். சோதனையில வெற்றி பெற பெற அந்த பிள்ளை வந்து தனியா நிற்கும், தனியா பிசாசோட எதிர்த்து மோதும். உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கு. ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் சொல்லுவேன், அது நார்மல், இது நார்மல். உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு ஏசப்பா கொண்டு போறாரு. ஐயோ உங்களுக்கு எப்படியாச்சும் சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். உங்களுக்கு அடுத்த லெவல் இது, இது நார்மல், ஒன்றும் பயப்படாதீங்க, நார்மல், நார்மல். ஆமாம், இப்போ இந்த பிள்ளைக்கு இங்கிட்ட அங்கிட்ட ஸ்க்ராட்ச் போட்டு அது நார்மல், அது திருப்பி கூட பார்க்கல, அது நார்மல். பேய் வந்து ரொம்ப அடி வாங்குது, ஒரு பட்டயத்தை போட்டு ஒரு ஸ்க்ராட்ச் போடுது, அது நார்மல், ஒன்றாகாது. நீங்கள் வந்து மகா வந்து பிசாசுக்கு என்ன பண்ணுறா, பயங்கரமாக சிம்ம சொப்பனமாக இருக்கா, அடிக்கிறா பிசாசை, அவனுக்கு அடி வாங்குறான். தோத்து போகும்போது ரிவர்ஸில் ஒரு சின்னதாக ஒரு கயிறை போட்டுட்டு போகிறா, ஒரு சின்ன ஒரு இது உழுது, கீரல் உழுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வெற்றி பெற பிள்ளை, ஆமாம், ஓவர் கமர். அப்போது நார்மல், இது ஒரு நார்மல். சோதிக்கப்படலை அப்படின்னா அந்த பிள்ளை நிற்காது, ஊழியெல்லாம் பண்ண முடியாது, ஓடிடும், ஓடிடும். சோதிக்கப்படலை, சோதனையில வெற்றி பெறாத பிள்ளை ஓடி போயிடும். ஆமாம், அப்போ எல்லாருக்கும் எல்லா விதமான ஒரே லெவல் சோதனை கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது. ஆமாம், ஒவ்வொரு லெவல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லெவல். ஆண்களுக்கு ஒரு லெவல், பெண்களுக்கு ஒரு லெவல் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த லெவல் ஏன்னா அந்த பிள்ளைக்கு தாங்குற அளவுக்கு இருக்கணும், தாங்குற தப்பிக்கிற அளவுக்கு தாங்குற அளவுக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட லெவலில் தான் கொடுப்பாரு. இப்போ எனக்கு தாங்குற லெவல் கூட இருக்கலாம், அதே இது சகோதரிக்கு அவ்வளோ இருக்காது. அப்போ இது இந்த லெவலுக்கு ஈக்குவலாக கொடுக்க மாட்டார். ஏன்னா தாங்குற லெவல் அவர் தான் கொடுத்துருக்கிறார். அந்த லெவலில் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற, அந்த லிமிட் வரைக்கும் தான் போவார். ஒவ்வொருத்தருக்கும் அந்த லிமிட் இருக்கு, பண்ணுவார். ஏன்னா அல்டிமேட்லி இந்த சோதனையை அவர் கொடுக்கறது, விசுவாச சோதனையை அவர் கொடுக்கறது பிள்ளைய வளர்த்து விடுறதுக்கு, பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில வளர்க்கறதுக்கு தான் கொடுக்குறாரு. ஆமா, பிள்ளைய அழிக்கிறதுக்கு இல்லை. ஓகே, ஸோ இந்த சோதனை.